சிறுகதை வாழ்வு கொடுத்தவள். சுமதி ஒரு நாள் முழுவதும் நிம்மதியில்லாமல் தவித்தாள். பிறகு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்தாள். அவள் தந்தை திருமண வேலையில் மும்முரம் காட்டிக் கொண்டிருந்தார். அழைப்பிதழ்கள் பறந்து கொண்டிருந்தன. சீதனப் பொருட்கள் பட்டியலில் உள்ளபடி வீட்டில் வந்து இறங்கிக் கொண்டிருந்தன. திருமண விருந்து ஏற்பாடுகளை வேலையாட்கள் கட்டளையாக பெற்று கொண்டிருந்தனர். பணத்தை நாலா பக்கமும் வாரி இறைத்து கொண்டிருந்தார் பெண்ணின் தந்தை. அவருக்கு 2 பெண்கள். தாயில்லாத மகள்களை தாயாக இருந்து வளர்த்தார். அவர்கள் இருவரையும் நல்ல இடத்தில் சேர்த்துவிட்டால் அவருடைய பெரும் பொறுப்பு முடிந்துவிடும். அவர் ஆசைப்பட்டது போலவே சுமதிக்கு ஒரு நல்ல இடத்தில் மாப்பிள்ளை அமைந்ததில் அவருக்கு பெரும் மகிழ்ச்சி. திருமணத்தை ஜாம் ஜாம் என்று நடத்த தீர்மானித்து வேலைகளை முடுக்கிவிட்டு கொண்டிருந்தார். திருமண நாள் வந்தது. மணமேடையில் வந்து அமர்ந்த ராமுவிடம் ஏனோ மாப்பிள்ளை முறுக்கு இல்லை. முகத்தில் எதையோ இழந்துவிட்ட தவிப்பு. முகூர்த்த நேரம் நெருங்கிவிட்டது. மணப்பெண்ணை சீக்கிரம் அழைத்து வாருங்கள். புகை மூட்டத்தை ஏற்படுத்திய வண்ணம் இந்த புரோகிதர் குரல் கொடுக்க, இன்னுமா அலங்காரம் முடியவில்லை என்று கேட்டுக்கொண்டு உள்ளே ஓடினார் தந்தை. அங்கே அலங்காரம் நடந்து கொண்டு இருந்தது சுமதிக்கு அல்ல, இளைய மகள் கலாவுக்கு. அலங்காரம் செய்து கொண்டு இருந்தவள் சுமதி. என்னம்மா இது, வெடித்தா தந்தை. அப்பா, நீங்கள் ஆத்திரப்படக்கூடாது. மாப்பிள்ளை தாலி கட்டப் போவது கலாவுக்குத்தான் என்று அமைதியாகச் சொன்னாள் சுமதி. அது எப்படிம்மா, மாப்பிள்ளை வீட்டார் பார்த்து முடிவு செய்தது உன்னை. அந்த இடத்தில் கலாவை கொண்டு போய் உட்கார வைத்தால் எப்படி? பெற்றவர் கேட்டார். அவருடைய வாரிசை வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கிறாளே, சாதாரணமாக சொல்லி நிறுத்தினாள் சுமதி. சுமதி, இதெல்லாம் என்னம்மா பேச்சு? நடக்க முடியாத ஒன்றை ஏன் நடந்ததாகச் சொல்கிறாய்? அப்பா, நான் சொல்றது உண்மைதான். கலாவுக்கு இப்போது 3 மாதம். குனிந்த தலை நிமிராமல் இருந்த இளைய மகளை ஆவேசமாக விரித்தார். அப்பா, தயவு செய்து நான் சொல்வதை கேளுங்கள். இந்த திருமணம் நடப்பதில் எந்த சிக்கலும் இல்லை. மாப்பிள்ளையும் மறுக்கப் போவதில்லை. இதையெல்லாம் என்னிடம் முன்னமே ஏன் சொல்லவில்லை? கோபமாக கேட்டார். அப்பா ப்ளீஸ், ஆத்திரத்தை அடக்குங்கள். நடக்கப் போகிற நல்ல காரியத்தை கெடுத்து விடாதீர்கள் என்று கெஞ்சினாள் சுமதி. பிறகு சொன்னாள், எனக்கே 3 நாளைக்கு முன்தான் தெரியும். கலா வாந்தி எடுப்பதை பார்த்து அதிர்ந்து போய் அவளிடம் கேட்டேன். வீட்டில் மற்ற அனைவரும் வெளியே போயிருந்தபோது ஒரு நாள் உங்கள் நண்பரின் மகன், அதான் மணமேடையில் இருக்கிறாரே அவர்தான் ராமு வீட்டுக்கு வந்திருக்கிறார். இதை கூட ஒரு நாள் கலா நம்மிடம் சொன்னாள் இல்லையா? அன்றுதான் இந்த தவறு நடந்திருக்கிறது. ராமுவுக்கு காஃபி கலக்க கலா அவசரமாக ஸ்டவ் பற்ற வைக்க எதிர்பாராமல் குபீரென்று தீ பரவ அவள் அலறி கீழே விழ, ராமு என்னமோ ஏதோ என்று கலாவை தூக்கியிருக்கிறார். ஸ்டவ் அடுப்பில் அடங்கிய நெருப்பு இவளை பற்றி கொண்டு விட்டது.
இரண்டு பேருமே அதை ஒரு கெட்ட கனவாக நினைத்து மறக்க முயன்று இருக்கிறார்கள். கெட்ட காரியங்கள் மறைந்து இருப்பதில்லையே, வெளிக்காட்டி விட்டது. அப்பா, எனக்கு உங்களால் இன்னொரு மாப்பிள்ளை தேடித்தர முடியும். ஆனால் கலாவுக்கு ராமுவை விட்டால் வேறு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டார். அதனால்தான் இந்த முடிவுக்கு வந்தேன். நான் செய்தது தவறா அப்பா? நீ செய்ததில் தப்பே இல்லம்மா என்று மகளை மார்பில் சேர்த்து கொண்டு விம்மினார் தந்தை. அப்பா, இது அழவேண்டிய நேரம் இல்லை. சந்தோஷமாக முன்னே போங்கள். நான் மணப்பெண்ணை அழைத்து கொண்டு பின்னே வருகிறேன் என்று தந்தையை அனுப்பி வைத்தாள் சுமதி. அதே நேரம் பெண்ணை கூட்டிக் கொண்டு வாங்கோ என்று புரோகிதர் மீண்டும் குரல் கொடுக்க சுமதி தோழியாக இருந்து கலாவை பக்குவமாக அழைத்து வந்து மணமேடையில் அமர்த்தினாள். ராமு மகிழ்ச்சியோடு நிமிர்ந்து உட்கார்ந்தான்.